பல விதமான பாயாசம் இருக்கு. இந்த பாயாசம் வந்து தேங்காய் பாயாசம். ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நிச்சயமா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு மீடியம் சைஸ்ல ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுல அரை மூடி தேங்காயை மட்டும் தான் வந்து துருவி எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். மீடியம் ஃபேட் உள்ள பால் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஃபுல் ஃபேட் மில்க் கூட சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்து கொஞ்சம் திக்கார கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் துருவி வச்சிருந்த தேங்காயை அதுல சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் தேங்காய் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். சர்க்கரையோட அளவு உங்களுக்கு சுவை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க கூட்டி குறைச்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப தாளிப்பு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. நெய் நல்லா சூடானதும் முந்திரி, பாதாம், உலர்ந்த திராட்சை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமா வறுந்து வந்ததும் செஞ்சு வச்சிருந்த பாயாசத்தோட கலந்துட்டா சூப்பரான தேங்காய் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நிச்சயமா இதை ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு வேறு ரெசிபில சந்திக்கலாம். டாடா.